வரவேற்புரையாக மாவட்ட செயலாளர் திரு ஏ எம் குமாரண்ணன் அவர்கள்.
வணிக பெருமக்கள் நிறைந்த அவைக்கு என் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் வேலூர் மண்டல தலைவர் பதவியேற்பு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று வருகை புரிந்திருக்கும், சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வணிக பெருமக்களின் பாதுகாவலர், மாநில தலைவர், எங்கள் மனம் நிறைந்தவர், தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் ஒப்பற்ற தலைவர், அனைத்து இந்திய வணிக சங்க சம்மேளனத்தின் தேசிய துணைத் தலைவர், நமது மாவட்ட மாநில தலைவர் திருமிகு டாக்டர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களை இருகரம் கூப்பி வருகிற என அன்புடன் வரவேற்கின்றோம். இவ்விழாவில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் ராணிப்பேட்டை மாவட்ட மாநில துணைத் தலைவர் எம் சௌகத் அலி அவர்களையும், மாநில இணைச் செயலாளர் ஜி எத்ராஜ் அவர்களையும், திருப்பத்தூர் மாவட்டம் மாநில துணைத் தலைவர் ஆர் ஞானசேகர் அவர்களையும், மாநில துணைத் தலைவர் அண்ணா அருணகிரி அவர்களையும், மாநில துணைத் தலைவர் எஸ் வினோத் கண்ணன், மாநில துணைத் தலைவர் வி குமரகுரு, மாநில இணைச் செயலாளர் ஜி வி சுந்தரராஜன் அவர்களையும், கிருஷ்ணகிரி மாவட்டம் மாநில துணைத் தலைவர் ஏ லாரன்ஸ், மாநில இணைச் செயலாளர் J M S Chinnappan, K Saravanan மாநில இணைச் செயலாளர், திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் என் மாநில துணைத் தலைவர் என் இ கிருஷ்ணன், மாநில இணைச் செயலாளர் முல்லை சுந்தரேசன், இளைஞர் அமை அமைப்பாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் விஷால் சரவணன், திருப்பத்தூர் மாவட்டம் எஸ் அருண்குமார், வேலூர் மாவட்டம் இளைஞர் அணி அமைப்பாளர் ஏ சி அருண் பிரசாத், கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் எம் சரவணகுமார். பதவி பிரமாணம் செய்து வைத்து சிறப்புரையாற்றி வந்து வருகை புரிந்துள்ள வாழ்த்துரை வழங்கியுள்ள மாநில பொருளாளர் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் ஏ எம் சதக்துல்லா அவர்களையும், மாநில தலைமை நிலைய செயலாளர் பேராசிரியர் ஆர் ராஜகுமார் அவர்களையும், தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் மாநில கூடுதல் செயலாளர் எஸ் ராஜகுமார் ராஜசேகர் அவர்களையும், தமிழ்நாடு வணிக பேரமைப்பின் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் மாவட்ட தலைவர் சரவணன் அவர்களையும், மாவட்ட செயலாளர் வேல்முருகன் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் வி டி செல்வராஜ் அவர்களையும், வேலூர் வணிக சங்க பொறுப்பாளர் மகிழ்வுரையை சிறப்புரை செய்ய வந்துள்ள தமிழ்நாடு வணிக பேரமைப்பின் தலைவர் வேலூர் வெல்லமண்டி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஆர் ஜி தர்மராஜ் அவர்களையும், தலைவர் வேலூர் நெல் அரிசி மண்டி வணிகர் சங்கத்தின் கணேச அருணகிரி அவர்களையும், வேலூர் மாவட்ட துணைச் செயலாளர் சசி ராஜேந்திரன் அவர்களையும், மாவட்ட துணைச் செயலாளர் கே எம் ரவிச்சந்திரன் அவர்களையும், நவதானிய மண்டி வணிகர் சங்கத்தின் தலைவர் திரு திரு கே டி சு கோட்டீஸ்வரன் அவர்களையும், வேலூர் நேதாஜி மார்க்கெட் காய்கனி வணிகர் சங்கத்தின் தலைவர் எல் கே எம் பி வாசு அவர்களையும், வேலூர் நகர செயலாளர் பாபா சுகன் அவர்களையும், வேலூர் மார்க்கெட் நேதாஜி மார்க்கெட் பல்பொருள் வணிகர் சங்கத்தின் தலைவர் ஜி கே விஜயகுமார் அவர்களையும் வணிக சங்கத்தின் சார்பாக, மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டத்தை மற்றும் அதனை சார்ந்த அனைத்து கிளைகளை சேர்ந்த சங்க நிர்வாகிகளையும் மனமகிழ்ந்து விழா சிறப்புற நடத்தி தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்களை அனைவரையும் வேலூர் மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
முதலாவதாக இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் கூடுதலாக ஒரு சிறிய ஒரு தகவல். நம்ம தலைவர் மண்டல தலைவராக அறிவிச்சிருக்காங்க ஞானவேலையாவை. இப்போ நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு அலுவலகம் இப்போ நம்ம த திறக்கிறதா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தலைவர் வந்து நேரில் வந்து திறக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம அலுவலகத்தில் வைக்க போகிற போர்டை வந்து ஐயா வந்து திறந்து வைக்க போகிறாங்க. அது முடித்தவொடனே ஒவ்வொரு ஆளாக பேசுவாங்க. சரி, முடிஞ்ச அளவுக்கு ஒன்று முப்பதுக்குள்ளே நம்ம முடிச்சிருவோம். ஐயா மானி முதலாவதாக பேசுபவர்கள் ஆர்ஜி தர்மராஜ் அவர்களை பேச அழைக்கிறோம். வாழ்த்துரை கூற வருவார் ஆர்ஜி தர்மராஜ்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மா மாநில தலைவர் அண்ணன் விக்ரமராஜர் அவர்களே, மண்டல பொறுப்பேற்கும் ஞானவேல் ஐயர் அவர்களே, வேலூர் மண்டல பொறுப்பு புதிய அமைப்பு அனைவர்களுக்கும் வேலூர் மாவட்ட வெள்ளு வியாபாரிகள் சங்கம் சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் மண்டலம் ஏற்கனவே ஞானவேல் அவர் அவர்கள் மூலியமாக அவர்கள் மூலியமாக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த அணுகுமுறை இருந்தாலும் ஞானவேலை அவர்களுக்கு ஒரு போன் செய்தால் போதும், எல்லா வணிகர்களும் சந்தித்து எல்லாம் நலம் விசாரித்து குறை நிலைகளை நல்லபடி செய்து கொடுக்கிறார். அவர் இந்த பொறுப்புக்கு வந்ததற்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை கூற வருகிறார் சி கே ஜி விஜயகுமார் அவர்கள்.
சிங்கம் கர்ஜித்த பிறகு சிறுநரி பேசுவது சரியாக இருக்காது. இருந்தாலும் நம்மெல்லாம் வணிக சங்க கூட்டம் என்பதால் ஒரு சில கருத்துக்களை உங்களிடத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்திய தாய் திருநாட்டின் ஒட்டுமொத்த வணிகர்களின் வழிகாட்டியாகவும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் ஆற்றல் மிகு தலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நமது ஏ எம் விக்ரமராஜா அவர்களை வேலூர் மண்டல தலைவராக பதவியேற்கின்ற நமது அருமையன் ஞானவேலையா அவர்களை எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய இந்த வேலூர் வணிக சங்கத்திற்கு முதற்கண்ணே நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்றான் தெய்வ புலவர் வள்ளுவர். உனது பிறப்பு ஒரு சம்பவமாக இருந்தாலும் உனது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார் நமது ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். ஆக அந்த வகையிலே மனித இறைவனுக்கு தொண்டு செய்தால் இறைவன் அருகில் நீங்கள் செல்லலாம், ஆனால் மனிதனுக்கு தொண்டு செய்தால் இறைவன் உங்கள் அருகில் வருவார் என்று சொன்னார் அன்னை தெரேசா அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று சொன்னார் நமது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். நான் கூறிய அனைத்துமே பொருத்தமான ஒரு நபர் என்று சொன்னால் நமது ராபா ஞானவேல் அண்ணன் அவர்கள். ஒரு தலைவன் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும்? உப்பை போல தன்னைத்தானே கரைத்துக் கொண்டு சுவை தருகின்ற தலைவனாக ஒரு தலைவன் என்பவன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் மெழுகுவர்த்தி போல தன்னைத்தானே உருக்கி கொண்டு வெளிச்சம் தருகின்ற ஒரு தலைவனாக இருக்க வேண்டும். நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஐயா ஞானவேல் ஐயா அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அர்ப்பணிப்போடு செய்கின்ற ஒரு தலைவர் நமக்கு வாய்த்திருக்கிறார். அதனால்தான் நமது மாநில தலைவர் பல்வேறு இடத்திலே வேலூர் வணிக சங்கம் தான் தமிழ்நாட்டிலே முதன்மையாக வணிக சங்கம் என்று நம்மை பலமுறை நம்மளை பெருமைப்படுத்தியுள்ளார். அதற்கு முழு காரணம் அண்ணன் ஞானவேல் ஐயா அவர்கள் தான். தமிழ்நாடு வணிக சங்கம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது? இன்று ஆறாயிரம் வணிக சங்க நிறுவனங்கள், இருபத்தி மூணு லட்சம் வணிக நல உறுப்பினர்கள், இந்தியாவிலே எங்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உட்கட்டமைப்பு. அதே போல நாம் இதை நாம் எதற்காக சொல், அரசியல் கட்சிகளுக்கு தான் தலைநகரத்திலே அலுவலகம் இருக்கும். அதையும் தாண்டி நமக்கு ஒரு அலுவலகம் நம் சென்னையில் இருக்குது என்று சொன்னால் அதற்கு முழுக்க காரணம் நமது மாநில தலைவர் அவர்கள் தான். நாம் பெருமையோடு சென்னையிலே சென்று தங்குவதற்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நமக்கு கடந்த காலத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் எல்லாம் ஒரு காவல்துறை இடத்தில் சென்றால், அதிகாரத்தில் சென்றால் கை கட்டி கூனி குறுகி நிற்க வேண்டும். ஆனால் இப்போது நமது நம்மை எல்லாம் கௌரவமாக நடத்துகிறார் என்று சொன்னால் அதற்கு நமது கட்டமைப்பு அந்த அளவுக்கு அருமையாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே அஞ்சு என்று வணிக தின மாநாட்டை நடத்தி மிகப்பெரிய அளவிலே நமக்கு ஒரு மாநாட்டை நடத்தி முதலமைச்சர் நம்மளை திரும்பி பார்க்க செய்கின்ற ஒரு ஆற்றல் நமது வேலூர் அனைத்து வணிக சங்கத்தின் தமிழ்நாடு வணிக சங்கத்தின் பேரமைப்பின் நமது மாநில தலைவருக்கு இருக்கிறது. நமது ஞானவேல் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ முறை நமது வேலூர் வணிக சங்கத்திற்காக அந்த சண்முடியார் சங்கத்திலே கூட்டம் நடத்தியிருக்கின்றார். அதே போல பேரிடர் காலங்களிலே எவ்வளவு நிதியை வசூல் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் சொல்வதற்கு ஞானவேல் ஐயா பற்றி ஒரு நாட் போகாது. ஆகையாலே நம் ஞானவேல் ஐயா அவர்களுக்கு என்றென்றும் நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஐயா ஞானவேல் ஐயா அவர்கள் எளிமையாக பழகக்கூடியவர், ஏற்றத்தாழ்வு மனப்பான்மை இல்லாதவர், ஜாதி மதம் கடந்து பழகக்கூடியவர், தூய தமிழ் அருமையாக பேசக்கூடியவர், சிறு வணிகனுக்கு பாதிப்பட்டா ஏற்படாமல் செயல்படுகின்றவர், தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை வணிகர்களுக்காக பாவித்தவர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், ஆனால் கடவுள் அவருக்கு அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அந்த வகையிலே நாம் எல்லாம் பெருமை கொட்டு பட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம், இன்று வேலூர் நேதாஜி மார்க்கெட்டை பாதுகாத்து ஐயாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்கு அச்சாணியாக இருப்பவர் நமது ஞானவேலையா அவர்கள். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே ஸ்மார்ட் சிட்டி என்று அறிவிக்கப்பட்டு வணிக வளாகம் எல்லாம் இடிக்கப்படும் என்று சொன்னார்கள். ஐயாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரம் தலைவரிடத்திலே சொல்லி ஆணையரிடத்திலே சொல்லி அதை சட்டபூர்வமாக அணுகி நம்மை காத்திருக்கின்றார் சொன்னால் அவருக்கு நமது நேதாஜி மார்க்கெட்டிலே சிலை வைக்க வேண்டும். அவர் வாழ்கின்ற காலங்களிலே அவரை பெருமைப்படுத்த வேண்டும். மண்டல தலைவர் என்றால் என்ன பதவி? ஏ அதாவது ஒரு மண்டலத்துக்கு உட்பட்ட எல்லா பகுதியும் சென்று வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற குறையை தீர்ப்பது. ஏற்கனவே அவர் கிருஷ்ணகிரி முதல் அரக்கோணம் வரை போகாத நகரம் இல்லை. ஏற்கனவே அவர் மண்டல தலைவர் பதவியில் தான் இருக்கிறார். இப்போது நமது மாநில தலைவருக்கு ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறாரே தவிர ஏற்கனவே அவர் மண்டல தலைவராக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். நமது மாநில தலைவர் பேசும்போது சொன்னார்கள், ஏற்றம் அடைந்திருக்கிறார் என்று. பொருளாதாரத்திலே சற்று குறைவாக தான் இருந்தாலும் கூட வணிகர்களின் வாழ்க்கையிலே ஒளி விளக்காக செயல்படுகிறார் நமது மாநில தலைவர் அவர்கள். ஐயா மாநில தலைவர் அவர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள், எங்கள் எங்கள் எங்களுக்கு மாவட்ட தலைவருக்கு உங்கள் தலைமை தமிழ்நாடு வணிக சங்கம் சார்பாக ஒரு காரை நீங்கள் வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்கம் சென்று அவர் பிரச்சார பிரச்சாரத்தம் செய்கின்ற வகையிலே அது நிகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பை வழங்கிய எங்களது மாநில தலைவருக்கும் மாவட்ட தலைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாவட்ட மண்டல அலுவலக அலுவலக போர்டை திறந்து வைக்கிறார் மாநில தலைவர் அவர்கள். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க இருப்பவர் கணேச அருணகிரி அவர்கள்.
மண்டல தலைவர் பொறுப்பேற்கின்ற பதவியேற்கின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரமைப்பினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ எம் விக்ரமராஜா ஐயா அவர்களே, மற்றும் அவர் உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் வந்திருக்கின்ற, மாவட்டம் முழுவதும் வந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நெல்லரிசி வியாபாரிகள் மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்களின் சம்மேளனத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விழாவை அவரை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் போதாது. தன் வாழ்நாள் முழுவதும் வணிகருக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் அண்ணன் அவர்கள் ஐயா என்கின்ற ஒத்த எழுத்தை வைத்து அனைவரையும் அன்பாக அரவணைத்து பண்போடு அன்போடும் எந்த நேரத்திலே அழைத்தாலும் ஐயா சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் அரவணையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு ஆற்றல் பெரியவர். விடிந்தும் விடியாத காலை பொழுது போல எப்பொழுதும் குளிர்ச்சியோடு இருக்கக்கூடியவர். காலை பொழுதிலே குற்றாலத்து சாரலை போல அவர் பேசுகின்ற போதெல்லாம் எந்த வன்மமும் இருக்காது. அவ்வளவு எளிமையாக அழகாக பேசக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். சண்டை போட வேண்டும் என்று வருபவர்கள் கூட சந்தனத்தை குழைத்து அவர்களை சமாதானப்படுத்துகின்ற ஒரு வள்ளல் தன்மை உடையவர் அண்ணன் திரு ராப்பா ஞானவேல் அவர்கள் என்பதே. அவர் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடும் என்றென்றும் மகிழ்ச்சியோடு வாழ்க எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன். மண்டல தலைவராக பொறுப்பேற்கின்ற இந்த இனிய நாளில் அவர் இன்னும் பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்து கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியினை அவரோடு தோளோடு தோள் நின்று பல காலமாக தன்னை அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அண்ணன் அசோகன் அவர்களே மற்றும் சீனிவாசன் அவர்களே மற்றும் பிரபு அவர்களே, மறைந்த பிரபுருடைய அண்ணன் அவர்களே, அவரும் அவரோடு எப்பொழுதுமே துணை நின்று இருப்பார். எப்பொழுது இந்த மாவட்டத்தில் நிகழ்ச்சி நடந்தாலும் அதில் அண்ணன் கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அவருக்கு அவரோடு தோளோடு தோள் கொடுத்து பணியாற்றியவர். பிறகு முதலிலே ஏஎம்எஸ் பரமசிவமொழியாரோடு இருந்தவர், பிறகு சி கிருஷ்ணனோடு இருந்தார். இன்றைக்கு அவரோடு இன்றைக்கு இந்த மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்கின்ற போது அவர் உழைப்பு, உண்மை, நேர்மை, எளிமை, ஐயா என்கின்ற அந்த ஒத்தை வார்த்தை அனைவரையும் அரவணைத்து செல்கின்றது. அன்பும் அரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்கின்ற ஒரு சொல் அனைத்து திருமண நிகழ்ச்சியிலும் அதை போடுவார்கள். அப்படி அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை என்பதை வணிக பேரமைப்பு என்று நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தன்னை அர்ப்பணித்து இன்றை வரை அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அவர் மேலும் மேலும் சிறப்பாக வாழவும், வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று எல்லாம் வல்ல இறைவனை மீண்டும் ஒரு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். அவருக்கு நமது மாவட்டத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
ஒரே ஒரு செய்தி, இப்ப மா மண்டல தலைவர் அவர்கள் ஒரு போர்டை காமிச்சாங்க. அந்த போர்டு வாடகை கட்டிடத்துல இருக்கு. வாடகை எவ்வளவு இருக்கும்?
வாடகை இருக்குல்ல, பன்னெண்டாயிரம் ரூபா வாடகைன்னு சொன்னார். பன்னெண்டா பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை, பதினஞ்சு லட்ச ரூபா சீட்டு நடத்துவதாக சொன்னார்கள். போதாது, இன்னும் பத்து லட்ச ரூபா அதிகப்படியாக இருபத்தஞ்சு லட்ச ரூபா சீட்டு நடத்தணும். இதற்கு நீங்களாம் ஒத்துழைப்பு தாங்க. சீட்டு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு செய்தி, யாரை சேர்க்க வேண்டும் என்பது ஒரு தனி அதிகாரம் கொடுத்துடணும் மண்டல தலைவர். யாரா ரெக்கமெண்டேஷன்லாம் சீட்டு சேர்க்கக்கூடாது. நிர்வாகிகளை சேர்த்து தான் ஆகணும்னா சேர்க்கக்கூடாது. சரியா கட்டக்கூடியவர்களை மட்டும்தான் சீட்டில் சேர்க்கணும். அதற்கு நீங்க தனி அதிகாரத்தை கொடுத்துருங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது, மண்டலம் முழுவதும் சுற்றி வருவதற்கு ஒரு வாகனம் வேணும். வேணுமா? வாகனம் வாங்கி கொடுப்பதற்கு நாங்க சென்னை சென்னையிலிருந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்துடுறோம் அவருக்கு. இதை மனசுல வச்சுக்கிடுங்க. நாம நினைச்சா செய்ய முடியும். நாம நினைச்சு கை தட்டினா சத்தம் கேட்கும், கட்டாயம் செய்ய முடியும். அதே போன்று இளைஞரணி பாரம் கொடுப்போம். இப்போ ஒரு உறுப்பினருக்கு பத்து பத்து ரூபாய். சரவணனுங்க, இளைஞரணி நிர்வாகிகள், அந்தந்த அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் சரியா செயல்பட வேண்டும். செயல்படலைன்னா மூன்று மாதத்துல அவங்க பொறுப்பு தலைமையிலிருந்தே மாத்திருவோம். இதான் விஷயம். ஒரு இணைப்பு ஒரு இணைப்பதற்கு பத்து ரூபாய் சந்தா. அதில் முகவரி எழுதுகின்ற பொழுது ஆதார் கார்டு என்ன வாங்கி அவருடைய குரூப் வரைக்கும் எல்லாமே சேர்த்து எழுதிருங்க. இளைஞரணி மாநாடு பொங்கலுக்கு பிறகு சென்னையில பத்தாயிரம் இளைஞர்களை திரட்டி மாநாடு நடத்த இருக்கிறோம். அதற்கு இளைஞரணியினர் பம்பரமாக பணியாற்றக்கூட வேண்டும். ஒரு ஆள் கூட ஓய்வு எடுக்கக்கூடாது. ஒரு வாரத்தில் இரண்டு நாள் ஒதுக்குங்க, கட்டாயமா வேலையை பாருங்க. ஆயிரம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.